வணக்கம். இன்றைய கோவை முக்கிய நிகழ்வுகள். கொரோனா பரிசோதனைக்கு பொதுமக்கள் ஒத்துழைக்க வேண்டும், மாவட்ட ஆட்சியர் வலியுறுத்தல். கோவையில் இன்று 1 லிட்டர் பெட்ரோல் விலை இதுவரை இல்லாத உச்சமாக ரூபாய் 100 தொட்டது. கோவையில் ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, காய்கறி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கிய கோவை பொதுநல சங்க நண்பர்கள். கொரோனா தொற்று பரவலை தடுப்பதற்காக நாடு முழுவதும் விதிக்கப்பட்டுள்ள ஊரடங்கு உத்தரவால் ஏழை மக்கள் மிகுந்த பாதிப்புக்கு ஆளாகியுள்ளனர். குறிப்பாக கோவையில் நோய் தொற்று அதிகமாக காணப்பட்டதால் முழுமையாக அனைத்து மக்களுக்கும் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டனர். தொடர்ந்து தன்னார்வ அறக்கட்டளை ஏழை மக்களுக்கு பெரும் உதவிக்கரம் நீட்டி வருகின்றனர். அந்த வகையில் கோவை மக்கள் பொதுநல சங்கம் நண்பர்கள் சார்பில் உணவு இல்லாதவர்களுக்கு உதவிக்கரம் தரும் வகையில் உணவு வழங்கும் நிகழ்வு தொடர்ந்து செய்து வருகின்றனர். தொடர்ந்து இன்று கொரோனா ஊரடங்கால் தங்களது வாழ்வாதாரம் இழந்து தவிக்கும் ஏழை மக்களுக்கு மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் வைத்து அரிசி மற்றும் காய்கறி, மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்புகள் வழங்கப்பட்டது. கோவை தொண்டாமுத்தூர் பகுதியில் சாலையில் சென்று கொண்டிருந்த ஆம்னி கார் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை தொண்டாமுத்தூர் தென்னமநல்லூர் சாலையில் இன்று மாலை சாலையில் சென்று கொண்டிருந்த ஆம்னி கார் திடீரென தீப்பிடித்து எரிந்தது. தொடர்ந்து தகவல் அறிந்த தொண்டாமுத்தூர் தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். அவர்கள் உடனடியாக தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு தீயை அணைத்தனர். இதனால் உயிர் சேதங்கள் தவிர்க்கப்பட்டது. ஆனால் வாகனம் முழுவதும் எரிந்து நாசமானது. உலக போதை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு கோவை மாவட்டம் வடவள்ளி காவல் நிலையம் சார்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. உலக போதை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு கோவை மாவட்டம் வடவள்ளி காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட வடவள்ளி பழைய பேருந்து நிறுத்தம் பகுதியில் கோவை சரக காவல்துறை துணைத் தலைவர் திரு முத்துசாமி அவர்கள் தலைமையில் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு செல்வ நாகரத்தினம் அவர்கள் முன்னிலையில் ரோட்டரி கிளப்புடன் இணைந்து போதைப் பொருட்கள் உபயோகிப்பதனால் ஏற்படும் தீமைகள் பற்றியும் நாம் செய்யும் தவறினால் குடும்பத்தினர்களுக்கு ஏற்படும் தீங்குகள் பற்றியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் கோவை மாவட்டத்தில் போதைப் பொருளை ஒழிக்க காவல்துறையினர் எடுத்து வரும் தீவிர நடவடிக்கைகளை பற்றியும் பொதுமக்கள் போதைப் பொருள் விற்பனை சம்பந்தமான தகவல் கிடைத்தால் உடனடியாக காவல்துறையினருக்கு எவ்வித தயக்கமுமின்றி தகவல் தெரிவிக்கலாம். தகவல் தெரிவிப்பவர்களின் ரகசியங்கள் காக்கப்படும். போதைப் பொருட்களால் பல்வேறு குடும்பங்கள் சீரழிந்து உள்ளது. எனவே மக்கள் போதைப் பொருள் உபயோகிப்பதை தவிர்க்க வேண்டும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் பொதுமக்களுக்கு அறிவுரை வழங்கினார். கோவை வடக்கு பகுதிகளில் தற்போது ஆங்காங்கே மழை பெய்து வருவதால் கோடை உழவு செய்ய இதுவே சரியான தருணம் என பெரியநாயக்கன்பாளையம் வேளாண் துறை விவசாயிகளுக்கு அறிவுரை வழங்கியுள்ளது. கோவை வடக்கு பகுதியில் தற்போது ஆங்காங்கே மழை பெய்து வருவதால் கோடை உழவு செய்ய இது சரியான தருணம் என பெரியநாயக்கன்பாளையம் வேளாண் துறை விவசாயிகளுக்கு அறிவுரை வழங்கியுள்ளது.
கோடை காலத்தில் பெய்யும் மழைநீரை பூமிக்குள் சேகரித்து வைக்க கோடை உழவு பயனுள்ளதாக இருக்கிறது. ஆண்டுதோறும் கோடை காலத்தில் நன்கு ஆழமாக உழவு செய்வதால் மண் மிருதுவாகி மழைநீரை ஈர்க்கும் திறன் கொண்டதாக மாறுகிறது. காற்று மழையால் ஏற்படும் மண் அரிப்பு தடுக்கப்படுகிறது. முந்தைய பயிரின் தூர்கள் களைகள் அழித்து உரமாக மாற்றப்படுகிறது. தீமை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள், பூச்சிகள் கோடை வெப்பத்தாலும் பறவைகளாலும் கட்டுப்படுத்தப்படுகிறது. மேலும் உழவின் போது மேலிருந்து கீழாகவும் கீழிருந்து மேலாகவும் புரட்டி விடுவதால் மண்ணின் நாள்பட்ட இறுக்கம் தளர்த்தப்பட்டு காற்றோட்டம், நீர்பிடிப்பு தன்மை அதிகரிக்கிறது. ஆண்டுதோறும் கோடை உழவு செய்வதால் மண்ணின் வளம் அதிகரித்து கூடுதல் மகசூல் பெறலாம். தற்போது கோவை வடக்கு பகுதியில் ஆனைக்கட்டி, துடியலூர், பெரியநாயக்கன்பாளையம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் ஆங்காங்கே மழை பெய்து வருவதால் கோடை உழவு செய்ய இதுவே சரியான தருணம். இதை விவசாயிகள் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என பெரியநாயக்கன்பாளையம் வேளாண் துறையினர் தெரிவித்தனர். பாதாள சாக்கடையை அகற்ற ரோபோட்டிக் இயந்திரம் பயன்படுத்தும் பழக்கம் மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது. கோவை மாநகர பகுதிகளில் பாதாள சாக்கடை அடைப்புகளை மனிதர்கள் மூலம் அகற்றுவதை தவிர்க்க ரோபோட்டிக் இயந்திரம் பயன்படுத்தும் வழக்கம் மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது. கலெக்டர் அலுவலகம் எதிரே உள்ள பாதாள சாக்கடையை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ள மாநகராட்சி ஊழியர்கள் சமுதாய பொறுப்பு திட்டத்தில் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் சார்பில் ஒரு ரோபோட்டிக் இயந்திரம், பாரத் பெட்ரோலியம் சார்பில் 5 ரோபோட்டிக் இயந்திரம் வழங்கப்பட்டன. இவற்றை எப்படி கையாள்வது என தூய்மை பணியாளர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஒவ்வொரு ரோபோட்டிக் இயந்திரம், 3 ஊழியர்கள் ஒதுக்கப்பட்டு மண்டல சுகாதார அலுவலர்கள் வசம் பொறுப்பு வழங்கப்பட்டது. அந்தந்த மண்டலத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் அடைப்பு ஏற்பட்டால் ரோபோட்டிக் இயந்திரத்தால் சுத்தம் செய்ய அறிவுறுத்தப்பட்டது. ஆரம்பத்தில் தீவிரத்தை ஆர்வத்துடன் பயன்படுத்திய சுகாதார பிரிவினர் கொரோனா தொற்று பரவலுக்கு பின் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டனர். அவை மாநகராட்சி அலுவலகங்களில் முடங்கி இருந்தன. இதை அறிந்த மாநகராட்சி கமிஷனர் ராஜகோபால் ஏதேனும் ஒரு பகுதியில் செயல்முறை விளக்கம் அளிக்க அறிவுறுத்தினார். அதன்படி 55வது வார்டுக்கு உட்பட்ட நியூ தாமு நகர் மற்றும் பாப்பநாயக்கன்பாளையம் தண்டபாணி நகரில் ரோபோட்டிக் இயந்திரத்தின் செயல்பாட்டை ஆய்வு செய்தனர் மாநகராட்சி கமிஷனர் ராஜகோபால். கோவை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த இளம்பெண் மாயமான சம்பவம் 9 மணி நேரத்தில் பெற்றோரிடம் ஒப்படைத்த காவல்துறையினர். சூலூர் அருகே தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த இளம்பெண் மாயமான சம்பவத்தில் போலீசார் 9 மணி நேரத்தில் இளம்பெண்ணை கண்டுபிடித்து பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். இதுகுறித்து கூறப்படுவதாவது, சூலூர் நீலாம்பூர் அருகே தனியாருக்கு சொந்தமான பிரபல மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இங்கு கொரோனா நோய் தொற்றுக்கு சிகிச்சை மற்றும் பரிசோதனைகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் அவர் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக தனியார் மருத்துவமனையில் கொரோனா நோய் தொற்றுக்கு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். பாதிப்பு சரியான நிலையில் மனநலம் பாதிக்கப்பட்டு இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் இதற்கு சிகிச்சை அளிப்பதற்காக அந்த தனியார் மருத்துவமனைக்கு பெற்றோர்கள் அழைத்து வந்துள்ளனர்.
இதனை அடுத்து சிகிச்சை பெற வந்த அந்த இளம்பெண் திடீரென மருத்துவமனையிலிருந்து பெற்றோருக்கு தெரியாமல் வெளியேறினார். இதனை அடுத்து பெற்றோர்கள் மருத்துவமனை வளாகம் முழுவதும் தேடிய நிலையில் இளம்பெண்ணை காணாததால் இளம்பெண் காணாமல் சென்ற சம்பவம் குறித்து பெற்றோர்கள் உடனடியாக சூலூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் சூலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து மருத்துவமனையில் இருந்த சிசிடிவி கேமரா பதிவுகளை கொண்டு விசாரணை மேற்கொண்டனர். இதனை அடுத்து அரசூர், தென்னம்பாளையம் போன்ற பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவை கொண்டு தேடி வந்தனர். அப்போது இரவு 2 மணி அளவில் கனியூர் டோல்கேட் அருகே இளம்பெண்ணை போலீசார் கண்டுபிடித்தனர். இதனை அடுத்து உடனடியாக அப்பெண்ணை போலீசார் சூலூர் காவல் நிலையம் அழைத்து வந்து பின்னர் பெற்றோருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இளம்பெண் பெற்றோரிடம் போலீசார் ஒப்படைத்தனர். புகார் அளித்து 9 மணி நேரத்தில் காவல்துறையினர் இளம்பெண்ணை மீட்டு தந்தது பெற்றோரிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து காவல்துறையினர் தெரிவிக்கையில், அப்பகுதியில் உள்ள சிசிடிவி பதிவுகளை கொண்டு உடனடியாக ரோந்து பணியில் ஈடுபட்டதால் இளம்பெண்ணை எளிதாக கண்டுபிடிக்க முடிந்தது என தெரிவித்துள்ளனர். கோவையைச் சேர்ந்த 1 வயது குழந்தைக்கு ரூபாய் 16 கோடி மதிப்பிலான ஊசி இன்று செலுத்தப்பட்டது. கோவையில் வசித்து வரும் அப்துல்லா ஆயிஷா தம்பதியினரின் குழந்தை ஜூஹா ஜைனாஃபிற்கு முதுகெலும்பு தசைநார் வலுவிழப்பு எனும் அரிய வகை நோய் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஜூஹாவை காப்பாற்ற அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் ரூபாய் 16 கோடி விலை மதிப்பிலான ஊசி தேவைப்பட்டது. இதனை அடுத்து மத்திய மற்றும் மாநில அரசுகள் உட்பட பல்வேறு தரப்பினரிடம் நிதி உதவியாக ஜூஹாவின் பெற்றோர் போராடி வந்தனர். இந்நிலையில் அமெரிக்காவைச் சேர்ந்த டர்பைன் மருந்து விற்பனை மையத்தின் மூலம் குலுக்கல் முறையில் ஜூஹாவிற்கு இலவசமாக ஊசி கிடைத்துள்ளது. டெல்லியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் இன்று ஜூஹாவிற்கு ஊசி செலுத்தப்பட்டது. பிரான்ஸ் நாட்டு மக்களுக்கு இலவசமாக யோகா கற்றுக் கொடுக்கும் கோவையைச் சேர்ந்த யோகா பயிற்சியாளர். யோகா ஆன்மீகத்தை அடிப்படையாக கொண்டது மற்றும் மன அமைதியையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொண்டு வர உதவும் செயல்களை உள்ளடக்கியது. யோகா ஒருவரின் உடல், மனம், உணர்ச்சி மற்றும் ஆற்றல் ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறது. உலக யோகா தினத்தை முன்னிட்டு வழக்கமான யோகா பயிற்சியின் பல ஆரோக்கிய நன்மைகளான சமீபத்திய ஆண்டுகளில் யோகா ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய நன்மைகளை அளிப்பதால் யோகா நாள் உடற்பயிற்சி வழக்கத்திற்கு முக்கிய நீரோட்டமாக இருந்து வருகிறது. எலும்பு மற்றும் தசை அமைப்பு, செரிமான அமைப்பு, இருதய அமைப்பு மற்றும் நரம்பு மண்டலம் ஆகியவற்றை பராமரிப்பதில் யோகா நன்மை பயக்கும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. இதனால் உலகம் முழுவதும் யோகாவை கடைபிடித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்தியாவின் வரலாற்று பெருமைகளை தெரிந்து கொள்ளவும் தமிழகத்தின் வாழ்வியல் முறைகளை அறிந்து கொள்ளவும் பிரான்ஸ் நாட்டு மக்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். இதனை முன்னெடுத்து கோவை செல்வபுரத்தைச் சேர்ந்த யோகா பயிற்சியாளர் கார்த்திகேஸ்வரா பிரான்ஸ் நாட்டிற்கு சென்றார். தொடர்ந்து அங்குள்ள மக்களுக்கு சில கல்வி நிறுவனங்கள் சார்பில் யோகாவை இலவசமாக கற்றுக் கொடுத்து வருகிறார். தொடர்ந்து யோகா வாரத்தை முன்னிட்டு பிரான்ஸ் நாட்டு மக்கள் தினந்தோறும் யோகா கற்று வருகின்றனர். தமிழகத்தின் அடிப்படை கருத்துக்களை பிரான்ஸ் நாட்டு மக்களுக்கு கற்றுக் கொடுக்கையில் மிகவும் பெருமையாக இருக்கிறது என யோகா பயிற்சியாளர் கார்த்திகேஸ்வரா தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 671 பேருக்கு கொரோனா தொற்று உறுதியாகியுள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை தினமும் தொடர்ந்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது.
இருப்பினும் கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் 671 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்பு அடைந்தோர் எண்ணிக்கை 2,17,179 அதிகரித்துள்ளது. அதேபோல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பலனின்றி நேற்று மேலும் 9 பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் இதுவரை உயிரிழந்தவர் எண்ணிக்கை 2003 அதிகரித்துள்ளது. அதேபோல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பெற்று வந்த 1263 பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை 2,09,054 அதிகரித்துள்ளது. மேலும் 6122 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. கோவையில் இன்று 1 லிட்டர் பெட்ரோல் விலை இதுவரை இல்லாத உச்சமாக ரூபாய் 100 தொட்டது. கொரோனா ஊரடங்கு காலத்திலும் தமிழகத்தில் பெட்ரோல் டீசல் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. ஏற்கனவே தமிழகத்தின் பல மாவட்டங்களில் 1 லிட்டர் பெட்ரோல் விலை ரூபாய் 100 கடந்திருந்தது. இதற்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து பல நூதன போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். கோவையை பொறுத்த வகையில் கடந்த ஒரு சில நாட்களாகவே பெட்ரோல் விலை ரூபாய் 99 கடந்திருந்த நிலையில் இன்று முதன்முறையாக 1 லிட்டர் பெட்ரோல் விலை ரூபாய் 100 தொட்டுள்ளது. மேலும் 1 லிட்டர் டீசல் விலை ரூபாய் 93 ரூபாய் 97 காசுகளாகவும் 1 லிட்டர் பவர் பெட்ரோல் விலை ரூபாய் 102 ரூபாய் 83 காசுகளாகவும் அதிகரித்துள்ளது. இது வாகன ஓட்டிகளை வேதனையடைய செய்துள்ளது. 43வது நாளாக பாரத மாதாவின் கொரோனா ஒழிப்பு தொடர் வேள்வி அன்னதானம். கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் கொரோனா ஊரடங்கால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் பொருட்டு மதிய உணவாக வெஜிடபிள் பிரியாணி, தயிர் சாதம் பார்சல்களை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ள செவிலியர்கள், தூய்மை பணியாளர்கள், நோயாளிகள், கொரோனாவால் தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகளில் உள்ள மக்கள், சாலையோர பணி செய்யும் தொழிலாளர்கள், சாலையோர ஆதரவற்றோர்கள், நியாய விலை கடையோரம் உள்ள பெண்கள், செக்யூரிட்டி தொழிலாளர்கள், சாலையோர மனநிலை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் நிர்வாகிகள் கௌரி சங்கர், டார்வின், கார்த்திக், ராஜா, பிரகாஷ், இளங்கோ உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மாவட்ட அளவிலான புறா பந்தய போட்டி கோவையில் துவக்கம். கோவை மாவட்ட புறா வளர்ப்போர் பொதுநல சங்கம் சார்பில் கடந்த 2 ஆண்டுகளாக மாவட்ட அளவிலான புறா பந்தய போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் 3வது ஆண்டாக இன்று கோவையில் போட்டிகள் துவங்கியது. மொத்தம் 118 போட்டியாளர்களில் 7க்கு 1 என்ற கணக்கில் புறாக்கள் தேர்வு செய்யப்பட்டு மொத்தம் 17 பரிசுகள் வழங்கப்பட உள்ளன. ஒரு நாள், இரட்டை நாள் மற்றும் 3 நாள் சாதா புறாக்களுக்கும் கர்ண புறாக்களுக்கும் தனித்தனியே போட்டிகள் நடைபெற உள்ளன. போட்டியின் முதல் நாளான இன்று புறாக்கள் சீறி பாய்ந்த காட்சிகள் காண்போரை வியப்பில் ஆழ்த்தியது. வெற்றி பெறுவோருக்கு சான்றிதழ்கள், பதக்கங்கள் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட உள்ளன. மேலும் வெவ்வேறு போட்டிகளில் அதிக புள்ளிகளுடன் முன்னிலையில் உள்ள போட்டியாளருக்கு தொடர் நாயகன் விருது பதக்கம் மற்றும் பாகுபலி கோப்பை வழங்கப்பட உள்ளது.
வணக்கங்க. என் பேர் வந்து ராமகிருஷ்ணன்.
இவர் வந்து அப்பாஸுங்க. அது கோவை மாவட்ட புறா வளர்ப்பு பொதுநல சங்கத்தின் செயலாளராக இருக்காருங்க. இன்றைக்கி வந்து ஒரு 36 கூண்டில் இந்த புறா போட்டி நடைபெறுதுங்க. 36 கூண்டில் 118 கூண்டுகள் இதில் பங்கேற்றுது. காத்தால 7 மணிக்கு இந்த இடத்துல நாங்கள் சீல் வச்சு அந்த புறாவை பறக்க விடுவோம். இரவு 8 மணிக்குள்ளே அந்த புறா குறிப்பிட்ட இடத்துல வந்து உட்காரணும். உட்காந்தோன்னா அந்த கூண்டில் ஒரு நடுவர் இருப்பார். அந்த நடுவர் வந்து அங்கே அடையாளங்கள் அந்த சீல் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அந்த புறா எவ்வளோ இடத்த பிடிச்சிருக்குன்னு அப்போ அறிவிப்பாருங்க. மொத்தம் வந்து 5 சுற்று இருக்குது. இன்றைக்கி வந்து முதல் நாள் ஆரம்பம். தொடர்ந்து இன்னும் 4 போட்டி இருக்குது. கடைசியாக வந்து ஆகஸ்ட் 15 அன்றைக்கி இருக்குது. அந்த 15 அன்றைக்கி முடித்தோன்னா சுழல் கோப்பையை வந்து யார் வென்றிருக்காங்கன்னு பார்த்து அறிவிப்பாங்க. எது அதிகம் வந்து இடம் பிடிச்சிருக்கோ அந்த சுழல் கோப்பையை அறிவிப்பாங்க. இதுக்கு வந்து ஒரு கப்பு, ஒரு பதக்கம், ஒரு சர்டிஃபிகேட் வந்து அந்த சங்கம் வந்து வழங்கும்.
கோயம்புத்தூர் ஒருங்கிணைந்த பொற்கொள்ளர்கள் கூட்டமைப்பு மற்றும் பெரிய கடை வீதி காமாட்சி அம்மன் அறக்கட்டளை இணைந்து பொற்கொள்ளர்கள் குடும்பத்திற்கு நிவாரண உதவிகளை வழங்கினர். கோவையில் சுமார் 1 லட்சத்திற்கும் அதிகமான தங்க நகை தொழிலாளர்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கொரோனா இரண்டாவது அலையை கட்டுப்படுத்த மத்திய மாநில அரசுகள் விதித்த முழு ஊரடங்கால் கோவையில் வசித்து வரும் தங்க நகை தொழிலாளர்கள் வாழ்வாதாரமின்றி தவித்து வருகின்றனர். இந்நிலையில் கோயம்புத்தூர் ஒருங்கிணைந்த பொற்கொள்ளர்கள் கூட்டமைப்பு மற்றும் பெரிய கடை வீதி காமாட்சி அம்மன் அறக்கட்டளை ஆகியவை இணைந்து முதல் கட்டமாக சுமார் 1200 குடும்பத்தினர்களுக்கு அரிசி, பருப்பு, உப்பு, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி காமாட்சி அம்மன் கோவில் மண்டபத்தில் நடைபெற்றது. கொரோனா கால விதிமுறைகளை பின்பற்றி நடைபெற்ற இதற்கான நிகழ்வில் கூட்டமைப்பின் தலைவர் ரகுநாதன் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக கோயம்புத்தூர் ஜுவல்லர்ஸ் அசோசியேஷன் தலைவர் சபரிநாதன் மற்றும் முத்து வெங்கட்ராம் ஆகியோர் கலந்து கொண்டு நிவாரணப் பொருட்களை வழங்கினர். முன்னதாக கோயம்புத்தூர் தங்க நகை தயாரிப்பாளர் சங்கம் சார்பாக 1 லட்சம் மதிப்புள்ள மளிகை, மருந்து மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் பெறுவதற்கான இலவச டோக்கன் விநியோகம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் கோயம்புத்தூர் ஒருங்கிணைந்த பொற்கொள்ளர்கள் கூட்டமைப்பின் நிர்வாகிகள் தண்டபாணி, ராஜமோகன், ஜலேந்திரன் மற்றும் மகளிர் அணியினர் லதா நடராஜன், சரஸ்வதி குமரேசன், சுப்புலட்சுமி, விஸ்வ பிராமணா சமாஜ தலைவர் தேவராஜ், செந்தில் ரவிக்குமார், வடிவேலு, முகாம் வெங்கடேஷ் குமரேசன் உள்ளிட்ட விஸ்வ பிரம்மா அமைப்பு உறுப்பினர்கள், நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நான் கோயம்புத்தூர் தங்க நகை தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருக்கிறேன். நான் இன்று கோயம்புத்தூர் தங்க நகை பொற்கொள்ளர்களின் ஒருங்கிணைந்த கூட்டமைப்பின் சார்பிலே இந்த காமாட்சியம்மன் ஏகாம்பரேஸ்வரர் கோயில் திருக்கோயிலின் தேவஸ்தானத்திலே இந்த வளாகத்திலே நலிவடைந்த கொரோனாவின் தொற்றினால் நலிவடைந்த பொருளாதார வீழ்ச்சியை மிகவும் பாதிக்கப்பட்ட பொற்கொள்ளர்களுக்கு இன்று உணவு தொகுப்பு பொருள்கள் வழங்குவதாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த உணவு தொகுப்பு பொருள்கள் இந்த கொரோனாவின் தொற்றினால் வேலைவாய்ப்பு சைபர் நிலைக்கு வந்துவிட்டது. கடந்த 58 நாட்களாக 1 கிராம் தங்கம் கூட நகைகளாக செய்யப்படவில்லை. இந்த சூழலிலே இந்த ஊடகத்தின் வாயிலாக மாநில அரசிற்கும் மத்திய அரசிற்கும் கனிவான வேண்டுகோளை வைக்கின்றோம். அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு உணவுக்கு தேவையான உணவுப் பொருள்களும் அவர்களுடைய செலவீனங்களுக்கு மருத்துவ செலவு, அன்றாட செலவு, காய்கறி செலவு, இதுக்கெல்லாம் தேவைப்பட்ட பொருளுதவியும் பண உதவியும் வழங்க வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்று இந்த புனித சேவையிலே பல நல்ல உள்ளம் கொண்டவர்களெல்லாம் நிதி உதவி வழங்கி இந்த ஒரு பணி துவங்கி இருக்கின்றது. ஆகவே இன்று கோவையிலே கொரோனாவின் தொற்று 700க்கு கீழே வந்துவிட்டது. 4000 இருந்தது 700க்கு கீழே வந்துவிட்டது. இது அரசின் முயற்சியும் மாவட்ட ஆட்சியரின் நிர்வாகத்தின் முயற்சியும் கார்ப்பரேஷன் மாநகராட்சியின் நிர்வாகத்தின் முயற்சியாலும் மக்களின் முழு ஒத்துழைப்பினாலும் இத்தகைய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இன்னும் நாள்தோறும் இந்த தொற்று குறையத்தான் செய்யும் ஒழிய இது கூடாது. காரணம் என்னென்றால் கோவை மக்கள் அரசினுடைய விதிகளையும் கட்டுப்பாடுகளையும் முழுமையாக இன்று பின்பற்றி வருவதனால் இந்த தொற்று குறைந்து வருகின்றது. ஆகவே இங்கு நடைபெற இருக்கின்ற கடைகளை எல்லாம் திறப்பதற்கும் பொற்கொள்ளர்கள் அவர்களுடைய இல்லத்திலேயும் அவர்களுடைய அலுவலகத்திலேயும் பொற்கொள்ளர்களுடைய பணிகளை துவங்குவதற்கும் முழுமையான கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் இந்த தொழிலை நம்பி வாழ்ந்திருக்கின்றார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் எதிர்காலத்தையும் எதிர்கொண்டு அரசு வழங்கக்கூடிய அனைத்து கட்டுப்பாடுகளையும் முழுமையாக ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நாங்கள் மீண்டும் தொழில் துவங்குவதற்கு எங்களுக்கு உடனடியாக நாளை காலை எங்களுக்கு அனைத்து உத்தரவுகளையும் நீங்கள் பிறப்பிக்க வேண்டும் என்று ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொரோனா பரிசோதனைக்கு பொதுமக்கள் ஒத்துழைக்க வேண்டும், மாவட்ட ஆட்சியர் வலியுறுத்தல். கோவையில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் மேற்கொள்ளப்படும் கொரோனா பரிசோதனைக்கு ஒத்துழைப்பு அளிக்க கலெக்டர் GS Sameeran வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக மாவட்ட கலெக்டர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று பரவலை கட்டுப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. கொரோனா பரிசோதனைகளை அதிகரித்து நோய் தொற்று பாதிக்கப்பட்டவர்களை விரைந்து கண்டறிந்து அவர்களை தனிமைப்படுத்துதல் அல்லது மருத்துவமனைகளை அனுமதிப்பதன் மூலம் தொற்று பரவலை கட்டுப்படுத்த முடியும் என இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் அறிவித்துள்ளது. கோவை மாவட்டத்தில் தினமும் சராசரியாக 10 முதல் 13,000 பரிசோதனை செய்யப்படுகிறது. அதுவும் குறிப்பாக பொதுமக்கள் அதிகம் கூடும் கோவை பூ மார்க்கெட்டில் 100 பேருக்கும், பொள்ளாச்சி காந்தி மார்க்கெட்டில் 100 பேருக்கும், மேட்டுப்பாளையம் உருளைக்கிழங்கு மார்க்கெட்டில் 200 பேருக்கும் தினசரி பரிசோதனை மேற்கொள்ளப்படுகிறது. இதனால் இந்த பகுதிகளில் தொற்று பாதிப்பு பெருமளவு குறைந்துள்ளது. நோய் தொற்று பரவல் குறைந்துள்ளதால் பொது முடக்கத்தில் மேலும் கூடுதல் தளர்வுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதனால் தொற்று அதிகமாகாமல் இருக்க பொதுமக்களுக்கு பரிசோதனை மேற்கொள்வது அவசியமாகிறது. அதனால் தொற்று பரவுதலை தடுக்க மாவட்ட நிர்வாகம் சார்பில் பொதுமக்கள் அதிகம் கூடும் பகுதிகளான மார்க்கெட், அரசு மற்றும் தனியார் அலுவலகங்கள், இதர நிறுவனங்களில் பணிபுரியும் நபர்களுக்கு சுழற்சி முறையில் குறிப்பிட்ட கால இடைவெளியில் கொரோனா பரிசோதனை செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது.
கொரோனா நோய் தொற்று பரவல் குறைந்துள்ள நிலையிலும் மீண்டும் தொற்று அதிகரிக்காமல் இருக்க கொரோனா பரிசோதனைகளுக்கு மக்கள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என அந்த அறிக்கையில் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். கோவையில் காங்கிரஸ் கட்சி சார்பாக 80வது வார்டு பகுதியில் பொதுமக்களுக்கு மதிய உணவு, பிஸ்கெட், ரொட்டி மற்றும் பப்பாளி ஆகியவை வழங்கப்பட்டது. கொரோனா இரண்டாவது அலையை கட்டுப்படுத்த தமிழகம் முழுவதும் விதிக்கப்பட்டுள்ள முழு ஊரடங்கால் அனைத்து சேவைகளும் முடங்கியுள்ளன. இதனால் தினக்கூலி மற்றும் பல்வேறு தொழிலாளர்கள் வாழ்வாதாரமின்றி தவித்து வருகின்றனர். இந்நிலையில் இவர்களது கோவை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பாக இதுபோன்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மதிய உணவு, ரொட்டி, பிஸ்கெட் மற்றும் பப்பாளி பழம் வழங்கும் நிகழ்ச்சி கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட 80வது வார்டு பகுதியில் நடைபெற்றது. கொரோனா கால விதிமுறைகளை பின்பற்றி நடைபெற்ற இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் ராம்கி தலைமை தாங்கினார். மாநில செயல் தலைவர் மயூரா ஜெயக்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு உணவு மற்றும் ரொட்டி பிஸ்கெட்டுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் சாய், சாத்திக், மோகன், குருசாமி, கோபால்ஜி, பரமேஷ், கார்த்திக், சிவா, சண்முகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கோவை பாரதிய ஜனதா கட்சி RS புரம் மண்டலம் சார்பாக ஏழை தொழிலாளர் குடும்பத்தினர்களுக்கு மோடி கிட் தொகுப்புகளை கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்கள் வழங்கினார். கொரோனா இரண்டாவது அலையை கட்டுப்படுத்த தமிழக அரசு விதித்துள்ள முழு ஊரடங்கால் தினக்கூலி மற்றும் ஏழை தொழிலாளர்கள் போதிய வருமானமின்றி தவித்து வருகின்றனர். இந்நிலையில் கோவையில் பாரதிய ஜனதா கட்சி RS புரம் மண்டலம் சார்பாக போதிய வருமானம் இல்லாமல் வாழ்வாதாரம் இழந்த மக்களுக்கு நிவாரண உதவி வழங்கும் நிகழ்வு RS புரம் மண்டல தலைவர் ராஜரத்னம் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் தேசிய மகளிர் அணி தலைவியுமான திருமதி வானதி சீனிவாசன் கலந்து கொண்டு அரிசி மற்றும் காய்கறிகள் அடங்கிய சுமார் 700 மோடி கிட் தொகுப்புகளை ஏழை குடும்பங்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் CB Kavitha, மண்டல நிர்வாகிகள் பொதுச் செயலாளர் VLK Krishnan, மண்டல பொருளாளர் போஸ் மற்றும் துணைத் தலைவர்கள் மணல்மணி தண்டபாணி, மாரிமுத்து பிரேம், ஆனந்த் மற்றும் செயலாளர்கள் லட்சுமி பானுபதி, மைக்ரோ செல்வராஜ், மகளிர் அணி தலைவி ஓவியா, துணைத் தலைவி சாந்தி விஜயா, வர்த்தக அணி மண்டல தலைவர் துணைத் தலைவர் வடிவேல், வார்டு தலைவர் SS மணி, சுரேஷ்குமார் மற்றும் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ஆபரண தங்கம் கிராம் ஒன்றிற்கு 4446 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. வெள்ளி கிராம் ஒன்றிற்கு 73 ரூபாய் 40 காசுகளுக்கு விற்கப்படுகின்றது. இத்துடன் கோவை நிகழ்வுகள் நிறைவடைகின்றது. தினமும் இரவு 7 மணி, இரவு 10 மணி, காலை 8 மணிக்கு கோவை நிகழ்வுகளை காண தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.